Hello videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிளாக் மார்க்கெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து கிளியராகவும் ஈவனாகவும் மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்க ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோயிங் எஃபெக்ட்டுமே வந்து இந்த pack கொண்டுட்டு வரும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஓட்ஸ் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு தடவை. இப்போ இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கேர்டு வந்து நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து கேர்டு எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பால் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலான நல்ல தண்ணி வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பேக்கை வந்து நீங்கள் எது கூட மிக்ஸ் பண்ணி போட்டாலுமே வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இதுக்கு கர்ட் தான் போடணும், பால் தான் போடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலான தண்ணியில் போட்டால் கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆனால் தண்ணி மட்டும் நல்லா நல்ல தண்ணியாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா இன்கிரீடியன்ட்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு pack டைப்பும் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு பாருங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட்லாம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து உங்கள் face ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு கிளியர்னஸ் இருக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னை நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கும் ஒரு க்ளோயிங் எஃபெக்டை கொண்டு வர்றதுக்குமே வந்து இந்த pack ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து ஓட்ஸ் பவுடர் தான் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்போம். ஓட்ஸ் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாக வச்சுக்கிறோம், நல்லா கிளியராகவும் இருக்கும். ஏதாவது கரும்புள்ளிகள், பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனோட லெவலை வந்து கம்மி பண்ணி நல்ல ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த ஓட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோயிங் பண்ணி கொடுக்கறதுக்குமே வந்து இந்த ஓட்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டனாகவும் வச்சுக்கிறோம். உங்கள் ரஃப்பான ஸ்கின்னை வந்து சாஃப்டன் பண்ணி கொடுத்து அந்த ஸ்கின்னையுமே வந்து நல்லா கிளியராகவும் நல்லா பளபளப்பாகவுமே வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இதுல வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிப்போம். காஃபி பவுடர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டன்டாவே நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக் மார்க், பிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி
உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் பிரைட்டனாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த காஃபி பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து கர்ட் வந்து ஆட் பண்ணிருப்போம். கர்ட் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராகவும் மாய்ஸ்சரைசராகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்க. என்னோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டனிங்கா இருக்கு.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட face வந்து நல்லா ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் இருக்கு. இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் நல்லா கிளியரா மாற்றி கொடுக்கறதுக்கும் இந்த pack உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம்லயே வந்து உங்க ஸ்கின்ல நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து இந்த pack கொண்டுட்டு வரும். இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.